haircut எப்படி இதில் பண்ணலாம்?
வந்து ஃபுல்லாக ஷார்ட் பண்ணுறேங்க.
ஷார்ட் பண்ண எதனால் ஃபுல் ஷார்ட் பண்ணுறீங்க?
வந்து முடி கொஞ்சம் கொட்டுது, அதனால்.
முடி கொட்டுதா?
ஆ.
எப்படி ஷார்ட்னா எப்படிங்க? ஃபுல்லாக லைட்டாக மீடியமாக ஷார்ட் பண்ணால் போதுமா?
ஃபுல்லாகவே ஷார்ட் பண்ணுறேங்க.
ஃபுல்லாகவே ஷார்ட் பண்ணலாமா? எப்படி ஃபுல்லானா இப்போ மொட்டை அடிச்சு வளர்ந்த மாதிரி அப்படியா?
ஆ. ஆ, ஆமாண்ணே.
ஹேர் ஃபால் இருக்குது, அதனால தான் ஃபுல் ஷார்ட் பண்ண போகிறாரு. ஸோ இப்போ ஒரு ஃபேஸ் லுக் எப்படின்னு பாருங்கள். haircut பண்ண பிறகு எப்படி சேஞ்ச் ஆகுது பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனலுக்கு கமெண்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. தலையில் எப்படி எண்ணெய் வைக்க மாட்டீங்களா? தலை வார மாட்டீங்களா? ஒரு மாதிரி அப்படியே ஒரு சிக்கலாக அப்படியே ஒரு மாதிரி கலைஞ்சி அப்படியே ஒரு குப்பை காடு மாதிரி இருக்குது.
இல்லை.
ஏன் அப்படி வச்சுருக்கீங்க?
அதுவா?
ப்ராப்பராக வாரி மெயின்டைன் பண்ணலாம்ல.
மெயின்டைன் பண்ணுறதுக்கு எப்படின்னா ஒர்க்குக்கு போகிறதால எங்கே டைம் கிடைக்குது?
ஓகே ஓகே. அதெல்லாம் இப்போ ஒரேடியாக மொட்டை அடிச்ச மாதிரி ஷார்ட் பண்ணிட்டா எந்த வேலையும் இல்லாமல் அப்படியே போயிடும். வேலை பார்க்குறோம், வரப்ப முடிக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்க வேண்டிய வேலையே இல்லை.
ஆமாம், எஸ்.
ஓகே சரி, வேறு மாதிரி லுக்கே மாற்ற போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம 3 பாயிண்ட் போடுறோம். மேலே அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒரு ஷார்ட்டாக நம்ம பண்ண போகிறோம். எவ்வளோ நாள் ப்ரோ hair வளர்த்தீங்க?
1.5 மாதம்.
ஸோ இதே ஷார்ட்டு ஃப்ரண்ட்டில் போடலாமா?
ம்.
Same short மேலே வந்து 4 mm போட போகிறோம்.
okay.
ஸோ அதுக்கப்புறம் கீழே இன்னும் ஷார்ட்டு 0லேருந்து ஷார்ட் பண்ண போகிறோம். மிஷின் எடுக்கும் தான் நினைக்கிறேன். இல்லை ஸ்லிப்பாகி அப்படியே நிற்குமான்னு தெரில. ஓகே, எடுத்துருச்சு, ஸ்டக் ஆகாமல் வந்துடுச்சு. முடி எடுக்கிறதுக்கே ஒரு ஃபேஸ் லுக் அப்படியே சேஞ்ச் ஆகும். ப்ரோ ஃபீல் பண்ணுறீங்களா ப்ரோ?
இல்லை ப்ரோ, நம்மளுக்கு அவ்வளோ ஃபீல் பண்ணுறதுலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இல்லையா? ஸோ இப்போ நம்ம 1 பாயிண்ட் வச்சு ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ண போகிறோம். ஸோ இது வரை பண்ணிக்கலாம். அது கீழே 0 வரும். இங்கெல்லாம் வந்து 2 பாயிண்ட் வச்சு எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே எடுக்க போகிறோம். ஸோ இது வந்து 1.5 இதை வச்சு நம்ம எடுக்கிறோம். 0 பாயிண்ட் போட போகிறோம் கீழே. ஸோ இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி லைட்டாக ஃபினிஷிங் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஃபினிஷிங் எப்படி வந்துருக்கு பாருங்க. ஒன்றும் இது ஃபுல்லாகவே அப்படி தான் பண்ண போகிறோம்.
எப்படி இருக்கு hair cut?
Okay bro, done.
So இந்த hairstyl எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு பிடிக்கல கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடி இருக்கும்போது நல்லா இருந்துச்சா, இல்லை முடி அடுத்த பிறகு நல்லா இருக்கா? ஸோ இவர் ஃபேஸ்க்கு செட் ஆகுதா இல்லையான்னு இந்த hairstyl நீங்களே அது கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங். நம்ம டெலிகிராம் சேனலுக்கு கமெண்ட்டில் கொடுத்துருங்க, அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.